அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 20/10/2025 திங்கட்கிழமையில் தீப ஒளி திருநாள். அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி திருநாளன்று இந்த உயிரினங்களை நீங்கள் பார்த்தால் உடனடியாக இந்த வார்த்தையை சொல்லுங்கள், செல்வச் செழிப்பு உங்களுக்கு உண்டாகும். தீபாவளி திருநாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவு தானம், உடைதானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள்ல இந்த உயிரினத்தை பார்த்தால் முதல்ல உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் பரிபூரணமான அருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதிலும் எதேச்சியா நீங்க அதை நினைக்கவே இல்லை, ஆனா உங்க கண்ணில் தட்டுப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னுமே சொல்லலாம். இந்த நாள்ல நீங்க பார்க்கக்கூடிய அந்த உயிரினத்துல முதல் உயிரினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆந்தை. ஆந்தையை பார்க்கறது ரொம்ப சிறப்பானதா கருதப்படுது. இரண்டாவது பல்லி, மூன்றாவது கருடன், நான்காவது பசு, ஐந்தாவது பச்சை கிளி. இப்ப நான் சொன்ன இந்த உயிரினத்தை நீங்க பார்த்தீங்கன்னா உடனடியாக பார்த்துட்டு மனதார முதல்ல நல்லா பார்த்துக்கோங்க. கண்ணால நல்லா பார்த்துட்டு அதன் பிறகு அக்ஷயம் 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 அப்படின்னு சொல்லுங்க. அக்ஷயம் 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 அப்படின்னு சொன்னீங்கன்னா 16 செல்வங்களும் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தீபாவளி திருநாளில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு எளிமையான சூட்சம முறைகளையும், சஷ்டியில் நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய அற்புதமான ஆன்மீக வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.